சென்னா மசாலா பண்ண போகிறேன். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, பெருசு பெருசாக இருந்துச்சு பச்சை மிளகா, அது போட்டிருக்கோம். இது நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதக்கிட்டு கறி மசாலா தூள் போடுறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கறி மசாலா தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். மசாலாவுக்கு 1/4 கிலோ கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம், கேரட்டு கொஞ்சம், தேங்காய் அரைக்க போகிறேன். தேங்காவில் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. இப்போ வந்து தக்காளி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கு இப்போ உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து இதில் இந்த கேரட்டும் பீன்ஸும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிக்கணும். இப்போ வந்து சிக்கன் 65 மசாலா போட்டுக்கிறேன். இப்போ கொண்டக்கடலையெல்லாம் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த மசாலா சென்னா மசாலா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இதோட தேங்காவும் பொட்டுக்கடலை ஒரு மூடி தேங்காய் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சென்னா மசாலா பூரி, சப்பாத்தி, சென்னா மசாலா. இது வந்து ஒரு 7-8 பேர் சாப்பிட்லாம். அது மாதிரி செஞ்சுருக்கேன். சென்னா மசாலா ரெடி. பூரி வச்சு சென்னா மசாலா ரெடி. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.